இரவில் பொருட்களை திருடும் பேய். ஸ்ரீபுரத்துல ஒரு பாழடைஞ்ச பங்களா வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுல ஒரு பயங்கரமான பேய் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பேயோட பேரு ஜலஜா. அந்த பங்களா பக்கத்துல ஜனங்க யாரும் போகவே இல்ல. ஏன்னா அந்த பங்களாவை பார்த்தாலே அவங்களுக்கு பயமா இருந்துச்சு. அப்பதான் ஸ்ரீபுரத்துக்கு லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்தா. லக்ஷ்மி அந்த ஊர்லயே ஒரு சின்னதா குடிசைய போட்டு அதுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா. அந்த பங்களாவை பார்த்தே எவ்வளவு நல்லா இருக்கு. அந்த பங்களால யார் இருக்காங்க? ஐயோ வேணாம், அந்த பங்களாவை மட்டும் நீ பார்க்காத. நீ இந்த ஊருக்கு புதுசு இல்லையா, அதனால உனக்கு எதுவுமே தெரியாது. அந்த பங்களா பக்கத்துல மட்டும் நீ போயிடாத. அப்படியா? அப்படி என்ன இருக்கு அந்த பங்களால? ஏன் யாரும் அந்த பங்களா பக்கத்துல போறதில்ல? அந்த பங்களால ஒரு பொண்ணு இருந்தா, என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த பொண்ணு திடீர்னு இறந்து போயிட்டா. அன்னையில இருந்து அந்த பொண்ணு பேயா மாறி அந்த பங்களால தான் சுத்திக்கிட்டு இருக்கான்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனாலதான் யாரும் அந்த பக்கம் போக மாட்டாங்க. ராத்திரி நேரத்துல சொல்லவே வேண்டாம், இந்த பக்கம் வர எல்லாருக்குமே பயமா இருக்கும். யாராவது அந்த பேய பாத்தீங்களா? இல்லல்ல, சும்மா எதுக்கு கட்டுக்கதை கட்டுறாங்க? எனக்கு தெரிஞ்ச அந்த பங்களா வீட்டுல விலை அதிகமான பொருட்கள் ஏதாச்சும் இருக்கும். அதனாலதான் யாரோ இந்த கதையை கட்டி விட்டுருக்காங்க. நாம எல்லாரும் சேர்ந்து அந்த பங்களா வீட்டுக்குள்ள போய் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாம் கிடைச்சிரும். எது உள்ள போணுமா? ஐயோ கஷ்டம் கஷ்டம். இந்த மாதிரி யோசனை இங்க யாருக்குமே வராது. நீ வேற ஒரு பொண்ணுங்கிறதுனால இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இப்படி யோசிக்கிறதே முதல்ல தப்பு. நாம இப்படி யோசிக்கிறோன்னு அந்த பேய்க்கு தெரிஞ்சது அந்த பேய் நம்மள கொன்னே போட்டுடும். அப்படி கல்யாணி லக்ஷ்மி கிட்ட சொல்லி அவளை அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனா. லக்ஷ்மி அவளுடைய வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து அந்த வீட்டை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என்னவோ எல்லாரும் தேவையில்லாம பயப்படுறாங்க. சாதாரணமா இந்த பெரிய பங்களா வீட்டுல பணம் நகை எல்லாம் தான் இருக்கும். அந்த பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஏழை ஜனங்களுக்கு கொடுத்தா அவங்களாவது சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு லக்ஷ்மி அவளுடைய மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தா. இது இப்படி இருக்கும்போது ராத்திரி நேரத்துல ஜலஜா பேய் அதோட மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த வீடு எனக்கு சொந்தம். இந்த வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாது. நான் மட்டும்தான் இருக்கணும். என் பேச்சை மீறி யாராவது வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா நிச்சயமா அவங்க உயிரோட திரும்ப போக மாட்டாங்க அப்படின்னு அந்த பேய் வீடு முழுக்க சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அந்த பேய்க்கு ஒரு யோசனை வந்துச்சு. என் வீடு ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா இருக்கிற பொருட்கள் எல்லாம் பழசா போயிடுச்சு. அதனால புதுசா எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து என்னுடைய வீட்டுல வைக்கணும். அப்பதான் என் வீடு பல பலன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும்.
அப்படின்னு அந்த பேய் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எனக்கு என் வீடு அழகா இருக்கணும், அதுக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். இப்பவே நான் ஊருக்குள்ள போய் ஊருக்குள்ள எல்லார் வீட்லயும் இருக்கிற அழகான பொருட்களை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் பங்களா வீட்டை விட்டு வெளியில வந்துச்சு. நான் ஊருக்குள்ள சந்தோஷமா சுத்திக்கிட்டு எல்லா பொருளையும் எடுத்துட்டு வரணும்னா அதுக்கு எனக்கு ஒரு வண்டி வேணும். இப்பவே வண்டியை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் அதோட சக்தியால ஒரு காளமாட்டை வர வச்சுது. அந்த காளமாடும் பார்க்க பயங்கரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வண்டிய வர வச்சுது. அப்படி அந்த பேய் ஒரு மாட்டு வண்டியில ஊருக்குள்ள பொருட்களை திருடுறதுக்காக போச்சு. யாரோ இங்க பூந்தொட்டி வச்சிருக்காங்க, இந்த பூந்தொட்டி என் வீட்டுல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் வண்டியை விட்டு இறங்கி அந்த பூந்தொட்டி எல்லாத்தையுமே வண்டியில வச்சுக்கிட்டு அங்கிருந்து இன்னும் கொஞ்ச தூரம் போச்சு. இந்த அரவைக்கல் நல்லா இருக்கு, இதுவோ என்னுடைய வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் அந்த அரவைக்கல்லையும் தன்னுடைய வண்டியில வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புச்சு. அப்படி அது ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வீட்டுங்களுக்கு வெளியில என்னெல்லாம் பொருட்கள் இருக்கோ எல்லாத்தையுமே அதோட வண்டியில வச்சுக்கிட்டு அது எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பொருள் எல்லாத்தையுமே நான் என்னுடைய வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுக்கிறேன், அப்ப என் வீடு பார்க்க ரொம்ப அழகா மாறிடும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் அதை திருடிக்கிட்டு வந்த எல்லா பொருட்களையும் அதோட பங்களா வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சது. அடுத்த நாள் காலையில ஊர்க்காரங்க எல்லாரும் எழுந்துச்சு வந்து வெளியில பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஐயோ, என் பூந்தொட்டிங்களை காணுமே, ரொம்ப அழகா இருக்கிற பூந்தொட்டிங்க எங்க போச்சு? என்னோட அரவை கல்ல கூட காணோம். ஆனா ஏன் இப்படி நடக்குது? இந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி இப்படி நடந்துச்சா? இல்ல இல்ல, அப்படி நடந்ததே இல்ல. என்ன பொருள் வீட்டுக்கு வெளியில இருந்தாலும் சரி எதுவும் தொலையாது. நிச்சயமா திருடனுங்க யாரோ வந்திருக்காங்க. முதல்ல இந்த விஷயத்த ஊர் தலைவர்கிட்ட சொல்லலாம் வாங்க அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாருமே ஊரோட தலைவரை பார்க்க போனாங்க. ஊரோட தலைவரான சீதாபதி கிட்ட அவங்க எல்லாருமே நடந்தத சொன்னாங்க.
என்னது, உங்க வீட்டுக்கு வெளியில இருந்த பொருளும் காணாம போச்சா? என் வீட்டுக்கு வெளியில இருந்த பொருளும் தான் காணாம போச்சு. ஆனா எப்படி போச்சுன்னு தெரியல.
நிச்சயமா திருடனுங்க வந்திருப்பாங்க ஐயா. இல்ல இல்ல, ஒருவேளை திருடனுங்க வந்திருந்தாலும் கூட வீட்டுக்குள்ள புகுந்து உள்ள இருக்கிற நகைய பணமும் எடுத்துட்டு போவானுங்க. இப்படி வாசல்ல இருக்கிற பூந்தொட்டி அரவைக்கல்ல எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏதோ தப்பு நடக்குது
சரி சரி, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
அப்படின்னு சீதாபதி ஊஜனங்க எல்லார்கிட்டயுமே சொன்னான். ஊஜனங்க எல்லாரும் ரொம்ப கவலையோட தான் வீட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு ராத்திரி ஊர்க்காரங்க எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வெளியில வைக்கிற பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. இன்னைக்கும் நான் ஊருக்குள்ள போறேன். ஊருக்கு வெளியில இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் திருடிக்கிட்டு வந்து என் வீட்டுல வைக்கிறேன். என்னுடைய வீடு மட்டும்தான் எப்பவுமே ரொம்ப அழகா இருக்கணும்.
அப்படின்னு சொல்லி அந்த பேய் அன்னைக்கும் அதோட பங்களா வீட்டை விட்டு வெளியில வந்துச்சு. அந்த மாட்டு வண்டியில ஏறிக்கிட்டு அது ஊருக்குள்ளார போச்சு. என்ன இது, சாதாரணமா வீட்டுக்கு வெளியில நிறைய பொருட்கள் இருக்கும், ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு பொருளை கூட காணுமே. அப்படின்னா ஊர்க்காரங்க எல்லாரும் பொருள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க போல. ஆனாலும் நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் நேரா ஒரு வீட்டுக்கு போச்சு. அந்த வீட்டோட கதவை சத்தமா தட்டுச்சு. அப்ப தூங்கிக்கிட்டு இருந்த கல்பனா எழுந்திருச்சு வெளியில வந்தா. வெளியில இருக்கிற பேய பார்த்து அவ ரொம்பவே பயந்து போயிட்டா. நான் என்னோட வீட்டை அலங்காரம் செய்யணும், உன் வீட்டுல இருக்கிற அலங்கார பொருட்கள் எல்லாத்தையுமே எனக்கு கொடுத்துரு. தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு என்னை எதுவும் செய்யாத. அட, சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். உன்கிட்ட இருக்கிற விலை அதிகமான பொருட்கள் எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த பேய் மிரட்டினதுனால கல்பனா வேற வழி இல்லாம அவ வீட்டுல இருக்கிற அலங்கார பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த பேய்கிட்ட கொடுத்துட்டா. அந்த பேயும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அதோட வீட்டுக்கு போச்சு. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் கல்பனா நடந்தது எல்லாத்தையுமே ஊர்க்காரங்க கிட்ட சொன்னா. என்ன கல்பனா சொல்லிக்கிட்டு இருக்க? நீ சொல்றது எல்லாம் உண்மைதானா? அட, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்துச்சு? ஒரு தடவை என் வீட்டுக்குள்ள போய் பாருங்க, என் வீட்டுக்குள்ள எந்த பொருளும் இல்ல, எல்லாம் பேய் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. அட ஆமா கல்பனா, வீட்டுல ஒரு பொருள் கூட இல்லையே.
பிரச்சனை இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இன்னைக்கு பொருள் எடுக்க வந்த பேய் நாளைக்கு நம்ம உயிரெடுக்க கூட வரலாம். நான் இப்போவே போய் ஒரு மந்திரவாதியை கூட்டிகிட்டு வரேன்.
இல்லைங்க தலைவர் ஐயா, நாம ஆஞ்சநேயரை தான் கும்பிட்டாகணும். அவரை தவிர்த்து வேற யாராலையுமே நம்மள காப்பாத்த முடியாது. அப்படின்னா இப்ப என்ன பண்றது? நாம என்னன்னு கும்பிடுறது? நேத்து முந்தா நேத்து அந்த பேய் எப்படி வெளியில வந்து நம்ம பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு ராத்திரி கூட அது ஊருக்குள்ள வரும். அந்த நேரத்துல நாம கவனமா இருக்கணும். அந்த நேரத்துல ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து நாம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கணும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்படி அன்னைக்கு ராத்திரி ஊர்க்காரங்க எல்லாருமே தலைவரோட வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே ஹனுமான் மந்திரத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அந்த பேய் அதோட மாட்டு வண்டியில ஊருக்குள்ளார வந்துச்சு. என்ன இது, ஏதோ சத்தம் கேக்குது, அந்த சத்தத்தை என்னால கேட்கவே முடியலையே. அப்படி அந்த பேயால ஊர்க்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற ஹனுமான் மந்திரத்தை கேட்கவே முடியல. சாமி ஆஞ்சநேயா, எங்களை காப்பாத்துங்க. ஒரு தீய சக்தி எங்களை கொடுமைப்படுத்துது. எங்க வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போகுது. பொருட்களை எடுத்துக்கிட்டு போனா பரவாயில்ல, நாளைக்கு எங்களுக்கு அதால ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அதனால தயவு செஞ்சு நீங்க தான்ப்பா எங்களை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மியும் அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ஆஞ்சநேயர் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. உடனே ஆஞ்சநேயர் அந்த பேய்க்கு முன்னாடி வந்து நின்னாரு.
நீ உன்னுடைய ஆசைக்காகவும் உன் சுயநலத்துக்காகவும் ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கொடுமைப்படுத்துற. அப்படி கொடுமைப்படுத்துறது தப்பில்லையா? கொடுமைப்படுத்தின உன்னை நான் நிச்சயம் சும்மா விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேய சுவாமி அந்த பேயோட தலையில ஓங்கி அடிச்சு அவளை அங்கேயே அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் எல்லார் முன்னாடியுமே வந்து நின்னாரு.
இங்க பாருங்க, எந்த தீய சக்தி உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்ததோ அந்த தீய சக்தியை நான் அழிச்சிட்டேன். இனி உங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் அவங்க எல்லாரையுமே வாழ்த்தி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. எல்லாரும் அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டாங்க. அந்த ஊரோட தலைவரான சீதா பத்தி ஆஞ்சநேயர் எந்த இடத்துல தோன்றினாரோ அங்க அவருக்கு ஒரு கோயிலையும் கட்டினா. வருஷா வருஷம் அந்த கோவில்ல ரொம்ப பெரிய திருவிழாவும் நடத்த ஆரம்பிச்சான். ஒரு ஊர்ல கமலம்மா அப்படிங்கிற ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்க அவங்க ரெண்டு பிள்ளைங்க கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கமலம்மாவோட மூத்த புள்ளையோட பேரு ரங்கையா, இளைய புள்ளையோட பேரு மாதவையா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரங்கையாவோட பொண்டாட்டியான மல்லிகாவுக்கு அப்படி மாதவையா பொண்டாட்டியான கௌரிக்கு ரெண்டு பேருக்குமே கமலம்மாவை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. என்னவோ இந்த கிழவிக்கு சேவை செய்ய முடியாம கஷ்டப்படுறேன், இனி எத்தனை நாளும் உயிரோட இருக்குமோ என்னவோ. ஆமாக்கா, நானும் அதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இவங்களுடைய அதிகாரம் தான் இங்க எல்லாம். எப்படியாவது இந்த கிழவிய வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். முதல்ல இந்த விஷயமா நம்ம புருஷங்க கிட்ட நம்ம பேசணும், அவங்களே இந்த கிழவிய துரத்தணும் அப்படின்னு சொல்லி கௌரி மல்லிகா ரெண்டு பேருமே முடிவு பண்ணாங்க. அவங்க முடிவு பண்ணதை பத்தி பேசுறதுக்காக ரங்கையா அப்புறம் மாதவையா கிட்ட போனாங்க. ஏங்க, வர வர உங்க அம்மா பண்றது சுத்தமா சரியே இல்ல. என்ன எதுனா சொன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்க பொண்ணையும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுறாங்க.
என்னது, என் பொண்ணை அம்மா திட்டினாங்களா? ஆனா அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க?
என்ன பண்ண சொல்றீங்க மாமா? வயசாக வயசாக மனுஷங்க கிட்ட மாற்றம் வர்றது சகஜம் தானே. இதுல அத்தையே பெருசா குறை சொல்றதுக்கு ஒன்னும் இல்ல. அதுக்காக நாங்களும் பொறுத்துக்க முடியாதுல்ல.
அதுக்காக என்ன பண்ணணும்? அம்மா எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கூலி வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க சம்பாதிச்ச பணத்துல தான் வயல் வாங்கினாங்க. அதில் தான் நாங்கள் இன்னைக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உண்மைதாங்க, அத்தை ரொம்ப நல்லவங்க தான். ஆனா என்ன பண்றது, அவங்களுக்கு கோபம் அதிகம். சமைச்சது எப்ப பார்த்தாலும் சரியில்லைன்னு சொல்றாங்க. அது மட்டுமா, ஏதாவது ஒண்ணு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க.
டே மாதவா, ஒன்று பண்ணலாம். நம்ம வயல்ல தான் ஒரு குடிசை போட்டு வச்சிருக்கோம்ல, அம்மாவை அங்கே கொண்டு போய் விடலாம். தேவையான வசதி எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்போம். என்ன அம்மா அங்கே தனியாக இருக்க வேண்டியது இருக்கும்.
இது உண்மையிலேயே நல்ல யோசனை தாங்க. முதல்ல இதை உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுங்க. அப்படி மல்லிகா கௌரி ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. ரங்கையா மாதவையா ரெண்டு பேருமே கமலம்மா கிட்ட போனாங்க.
என்னங்கடா இங்க வந்திருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி நடக்குது? கூலிக்காரங்க ஒழுங்கா வராங்களா இல்லையா?
எல்லாரும் நேரத்துக்கு சரியாதாம்மா வராங்க. ஆனா நீ நடந்துக்கிறது சுத்தமா சரியில்லை. எல்லாரும் வர வர உன்னை பார்த்து பயப்படுறாங்க.
என்னடா சொல்ற? என்ன பார்த்து பயப்படுறாங்களா? நான் என்னடா பண்ண? என் பாட்டுக்கு நான் இருக்கிறேன் இந்த வீட்டுல.
என்னவோமா, உனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. நீ நினைக்கிறதும் வீட்டில் இருக்கிறவங்க நினைக்கிறதும் கொஞ்சம் கூட ஒத்து போகல. அதனால தான் உன் கூட அவங்களால சேர முடியல. நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கோம்மா. வயல்ல இருக்கே குடிசை வீடு, நீ பேசாம அங்கே போய் தங்கிக்கோமா.
டேய், ரெண்டு பேரும் என்னடா சொல்றீங்க? இந்த வீட்ல இருக்கிற யார் கூடவும் நான் எந்த சண்டையுமே போடலையே. இந்த வயசான காலத்துல உங்க எல்லார் கூடவும் சந்தோஷமா வாழணும்னு தானடா என் மனசுல ஆசை இருக்கும். நான் போய் அங்க தனியா எப்படிடா வாழ முடியும்?
அம்மா, நீ போக மாட்டேன்னு சொன்னா இவளுங்க பிள்ளைங்கள கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றாங்க.
அப்படி புள்ளைங்க சொன்னது கேட்டு பாவம் கமலம்மா ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அவங்க உள்ள போய் அவங்க துணிமணி பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. தினமும் அவங்க பூஜை செய்யற ஸ்ரீராமருடைய போட்டோவையும் எடுத்து பெட்டியில வச்சுக்கிட்டாங்க.
அம்மா, நீ அங்க போறத நினைச்சா எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்குமா.
எனக்கும் கஷ்டமாதாண்டா இருக்கு. ஆனா என்ன பண்றது சொல்லு? ஒரு வயசானதுக்கு அப்புறமா அமைதியா இருந்துக்க வேண்டியதுதான். யாரோட வாழ்க்கையிலையும் யாரோட சந்தோஷத்துலயும் நாம போக கூடாது. அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அப்படி கமலம்மா வயல்கிட்ட இருக்கிற பழைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க அங்க வந்து ரொம்ப கவலையோட இருந்தாங்க. பெட்டியை திறந்து ஸ்ரீராமருடைய படத்தை எடுத்து அந்த வீட்டுல வச்சு இப்படி வேண்டிக்கிட்டாங்க. என்னப்பா இது, என் சின்ன வயசுலயே நான் என் புருஷனை இழந்துட்டேன். அப்பவே எனக்கு ரெண்டு புள்ளைங்க. புருஷன் போனாலும் பரவாயில்லன்னு கஷ்டப்பட்டு உழைச்சி பசங்களை நல்லபடியா படிக்க வச்சு ஆளாக்குனேன். அவங்களுக்குன்னு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சேன். ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு என்ன வெளியில துரத்திட்டானுங்களே அப்படின்னு கமலம்மா ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே ஸ்ரீராமர் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஸ்ரீராமர் கமலம்மாவுக்கு எந்த வகையில உதவி செய்ய போறாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் ரங்கையா மாதவையா ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க.
அம்மா அங்க தனியா என்ன பண்றாங்களோ என்னமோ, சமைச்சாங்களான்னு தெரியல. ஒன்று பண்ணலானா வீட்டில் இருந்து அம்மாக்கு சாப்பாடு கொண்டு போக சொல்லலாம். மல்லிகா, சீக்கிரமா சமைச்சு முடிச்சிட்டு அம்மாக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துடு.
அப்படி ரங்கையா சொன்னதுனால மல்லிகாவுக்கு ரொம்பவும் கோவம் வந்துச்சு. என்ன, அந்த கிழவிக்கு மறுபடியும் சாப்பாடு கொடுத்து அனுப்பணுமா? இப்படி ஒரு நாள் பண்ணா எல்லா நாளும் அதுவே பழகிடும். இங்கிருந்து போனதுக்கு அப்புறமும் அவளுக்கு நாங்க சேவை செய்யணுமா என்ன? என்னால முடியாது, எங்கேயாவது பிச்சை எடுத்து சாப்பிடட்டும்.
அப்படின்னு சொல்லி மல்லிகா மனசுல நினைச்சுக்கிட்டு கமலம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பல. இன்னொரு பக்கம் ஸ்ரீராமர் அப்பதான் பூலோகத்துக்கு வந்தாரு. இன்னொரு ஆளோட உருவத்துக்கு மாறி ரொம்பவும் சுவையான சாப்பாடு எடுத்துக்கிட்டு கமலம்மா கிட்ட போனாரு. யாருப்பா நீ, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க
என் பேரு சீதாபதி. நான் உங்க புள்ளையோட வயல்ல வேலை பார்க்கறேம்மா. அவர் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுருக்காரு.
அப்படின்னு சொல்லி சீதா பத்தி வீட்டுக்குள்ள போய் கமலம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்தான். இந்த சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கு, என் மருமகளுங்க செஞ்ச சமையல் மாதிரி இல்லையே
இல்லைங்கம்மா, இந்த சாப்பாடை செஞ்சது அவங்க தான். நீங்க அங்கிருந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால சாப்பாடு புதுசா தெரியுது.
அப்படி சீதா பத்தி கொண்டு வந்து கொடுத்த சாப்பாட்டை கமலம்மா சாப்பிட்டாங்க. ரொம்ப நன்றிப்பா, என்னால சமையல் எதுவும் செய்ய முடியல, சரியான நேரத்துல சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்க.
என்னம்மா இது, வீடெல்லாம் கலைஞ்சி போயிருக்கே, இதை நீங்க சரி பண்ணிக்கலையா?
வயசாயிடுச்சேப்பா, என்னால எப்படி வீட்டை சரி பண்ண முடியும்? நான் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாமே அப்படியே ரெண்டு பெட்டியில கிடக்கு, அதை கூட என்னால வெளியில எடுத்து வைக்க முடியல
சரி பரவாயில்லங்கம்மா, நான் தான் வந்துட்டேனே, தோ இருங்க சுத்தம் பண்ணிடுறேன்
அப்படின்னு சொல்லி சீதா பத்தி முதல்ல புடவைங்களை கொண்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் வீடு எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சான். நீ நல்ல வேலைக்காரன் தான் போல, ஒரு நொடியில வீட ரொம்ப அருமையா மாத்திட்டியே. இப்ப இந்த வீட்டுல ஏ ராமர் படத்தை வச்சுக்கிட்டு நான் பூஜையை செய்யலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல நான் குளிக்கணும்
சரிங்கம்மா, நான் இப்பவே போய் உங்களுக்கு சுடு தண்ணி காய்ச்சி கொண்டு வரேன்
அப்படின்னு சொல்லி சீதா பத்தி வெளியில வந்து பார்த்தப்போ அங்க தண்ணி காய வைக்கிறதுக்கு விறகு எதுவும் இல்ல. என்ன ஆச்சுப்பா, சுடுதண்ணி வைக்கிறேன்னு சொல்லி வெளியில வந்து எதையோ தேடிக்கிட்டு இருக்கியே
சுடு தண்ணி காய்ச்சறதுக்கு இங்க விறகு இல்லம்மா, நான் காட்டுக்கு போய் விறகு கொண்டு வந்து காய்ச்சறேன்
அப்படின்னு சொல்லி சீதா பத்தி காட்டுக்கு போய் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கமலம்மாவுக்கு சுடுதண்ணி வைக்கிறதுக்காக விறகு வெட்டி எடுத்துட்டு வந்து சுடுதண்ணியும் வச்சு கொடுத்தான். அந்த சுடுதண்ணியில கமலம்மாவும் குடிச்சு முடிச்சாங்க. இது இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் ரங்கையா வீட்டுக்கு வந்து மல்லிகா கிட்ட,
அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டியா?
இல்ல, நான் ஒன்னும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பல. ஏற்கனவே அவங்களுக்கு சேவை செஞ்சு செஞ்சு போது போதுன்னு ஆயிருக்கு. இன்னும் அவங்களுக்கு என்னால சேவையெல்லாம் செய்ய முடியாது
அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்து விடலையா? பாவம், அம்மா காலையிலிருந்து பட்டினியா இருப்பாங்க. அம்மாவை திட்டம் போட்டு நீங்க தானே வெளியில அனுப்புனீங்க
அப்படின்னு ரங்கையா சாப்பாடு எடுத்துக்கிட்டு கமலம்மாவுக்கு கொடுக்கறதுக்காக போனான். அப்போ கமலம்மா குளிச்சு முடிச்சு ஸ்ரீராமருக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஸ்ரீராமருக்கு பூஜையா செஞ்சாங்க.
இந்த வீட்டுல எப்படி வாழ போறணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ராமா, ஆனா நேரத்துக்கு சரியா சீதா பத்தி வந்து என்ன காப்பாத்திட்டான். எனக்கு தேவையான எல்லா வேலையுமே செய்யறான். அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் நல்லபடியா பாத்துக்கப்பா அப்படின்னு கமலம்மா ஸ்ரீராமர் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ரங்கையா சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்தான்.
என்னை மன்னிச்சிடுமா, நான் பண்ணது பெரிய தப்பு. இந்தாம்மா, முதல்ல இதை சாப்பிடுமா.
என்னடா இந்த தடவை சாப்பாட நீயே கொண்டு வந்திருக்க?
ஆமாம்மா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. காலையிலிருந்து உனக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கல. மல்லிகா கிட்ட உனக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி சொல்லிட்டு தான் போனேன். ஆனா அவ சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கல. அதை கேட்டதும் எனக்கு கவலையாயிடுச்சுமா. அதான் நான் உடனே சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஓடி வந்தம்மா.
இல்லடா, காலையில உன்கிட்ட வேலை செய்யற சீதா பத்தி அப்படிங்கிற பையன் வந்தான். வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்தான். மருமவளுங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்க. அது மட்டுமா, அந்த பையன் எனக்கு நிறைய உதவி செஞ்சான்டா. வீடு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சிருக்கான் பாரு. காட்டுக்கு போய் விறகு வெட்டி எடுத்துட்டு வந்து எனக்கு சுடுதண்ணியும் காய்ச்சி கொடுத்தான். இதோ நான் இப்பதான் குளிச்சு முடிச்சிட்டு ஸ்ரீராமருக்கு பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இது எல்லாத்தையும் கேட்ட ரங்கையா ஆச்சரியப்பட்டான்.
இல்லம்மா, நான் யாருக்கிட்டையும் சாப்பாடு கொடுத்து விடலையே. அது மட்டும் இல்லை, சீதாபதிங்கிற பேரில் என்கிட்ட யாரும் வேலை பார்க்கல.
கமலம்மாவும் ரங்கையா சொன்னதை கேட்டு ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்பதான் கமலம்மாவுக்கு உண்மை என்னங்கிறது தெரிய வந்துச்சு. அப்படின்னா என்கிட்ட நேர்ல வந்தது அந்த உண்மையான சீதா பத்தியா? நான் படுற கஷ்டத்தை தாங்க முடியாம ராமர் நேர்ல வந்து எனக்கு உதவிகளை செஞ்சாரா. இந்த நன்றியை நான் எப்பவும் மறக்க கூடாது.
அந்த ஸ்ரீராமரே நேரில் வந்து உனக்கு சாப்பாடு கொடுத்துருக்காருமா. உண்மையிலேயே நீ எந்த அளவுக்கு நல்லவன்னு இதுல இருந்து தெரியுது. அந்த ராமரே உன்னை நல்லா பார்த்துக்கிறாரு. ஆனா நீ பெத்த புள்ளைங்க நாங்க உன்னை கைவிட்டுட்டோமேம்மா. எங்களை மன்னிச்சிடுமா. இனிமே நீ தனியா இருந்து கஷ்டப்பட வேண்டியதில்ல. அந்த வீடு உன்னோட வீடு, உன்னோட உழைப்பு. நீ இனி எங்க கூடவே இருந்து வாழ்ந்துக்கலாமா.
அப்படி ரங்கையா அவங்க அம்மா கமலம்மாவை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனான். அன்னையில இருந்து ரெண்டு பிள்ளைங்களும் கமலம்மாவை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அப்படி ஸ்ரீராமர் கமலம்மா பிள்ளைங்க மனசுல மாற்றத்தை கொண்டு வந்திருந்தாரு.